ஹே மக்களை, நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இது வந்து நம்மளோட தேனி பெட்டி. இதோட இந்த கிழமை ரெண்டு தேனி பெட்டியில் இருந்த தேனியெல்லாம் போயிடுச்சு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் இப்போ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் பெட்டி. எல்லோரும் குயின் கார்டு போட்டால் போகாது அப்படின்றாங்க. ஸோ நான் அதையும் போட்டிருக்கேன், ஆனாலும் போயிருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணினா தேனியே இல்லை. இங்கே பாருங்கள், ராட்டெல்லாம் ஃபுல்லாக கட்டினது எல்லாம் பழைய ராட்டு. நான் முந்தா நாள் வந்து பார்த்துட்டு போனேன், இருந்துச்சு. இங்கே பாருங்கள். ஸோ எல்லாமே போயிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதை பார்த்தா உங்களுக்கு காரணத்தை கண்டுபிடிச்சிடலாம். பார்த்தீங்களா, ஒரு ஜென் நூலாம்படம் மாதிரி இருக்குது ஃபுல்லாக. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிளகந்த பூச்சி வந்து அட்டாக் பண்ணியிருக்குது. அதனால தான் தேனி எல்லாமே கூட்டை போட்டு போயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட எங்களுக்கு இந்த தேனி இருந்துச்சு பெட்டியில். இந்த பாருங்க, இருக்க பூச்சி. இது எல்லாமே புழு.